ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா நான்கா டெஸ்ட் போட்டி கண்டிப்பாக ஒரு அனல் பறக்கிற போட்டி காத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட் தொடரை இந்திய அணி வெல்றதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியின் கேப்டனான ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்து இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா கூட விளையாட போகிற T20 ஓடிஐக்கான ஸ்குவாடு விட்டுருக்காங்க இங்கிலாந்து அணி. இது அது என்ன, இது நம்ம ஜோஸ் பட்லர் என்ன பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்றைக்கி மதியானம் தாங்க ஸ்குவாடு விட்டாங்க. நம்ம இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து T20 match விளையாட போகிறாங்க. அப்போது Australia series, India Australia series குறித்து கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அடுத்த போட்டி ஒரு அனல் பறக்கிற போட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்திய அணி கண்டிப்பாக மூணாவது போட்டி செகண்ட் இன்னிங்ஸில் அற்புதமாக பந்து வீசினாங்க. கண்டிப்பாக மொமெண்டம் பார்த்தீங்கன்னா இந்தியா பக்கம் தான் இருக்குது. அது இல்லாமல் ஆஸ்திரேலியா ஸ்குவாடில் நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா கண்டிப்பாக இந்திய அணி பார்த்து கொஞ்சம் பயப்படுறாங்க ஆஸ்திரேலியா அணி. அதனால் இந்த சீரீஸை இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது என்ன கேட்டால். ஆனால் அது ரிசல்ட்டு முடிஞ்சாதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நம்ம ஜோஸ் பட்லர். எஸ், அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. இந்திய அணி ஒரு நல்ல மொமெண்டம்ல இருக்காங்க, ஓகே தான். பட் இந்திய அணி ஜெயிக்குமா, அதுதான் கேட்குற ஒரே கேள்வி. ஏன்னா ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இன்ஜுரி, அடுத்த போட்டி விளையாட மாட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய தகவல் வந்துட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா பும்ரா தான் மீண்டும் கேப்டன்ஷிப் பண்ண போகிறதா சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இந்திய அணி ஒரு நல்ல மொமெண்டமில் இருக்காங்க. போலிங் தரப்பில் அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. பட் பேட்டிங் தான் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா ஜெய்ஸ்வால் ஃபஸ்ட்டு மேட்ச் ஆனார், அதோட ஆடல. கேஎல் ராகுல் மட்டும்தான் ஆடிட்டு வந்துட்டுருக்காரு. இந்த ரிஷப் பண்ட்டு, விராட் கோலியாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம ரோஹித் சர்மா, இவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. ஏதோ பண்ணுற மாதிரி இருக்குது, ஆனால் ஒன்றும் பண்ணலை. மற்றபடி யங்ஸ்டார் தாங்க ஓரளவுக்கு ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. நிதிஷ்குமார் ரெட்டியாக இருக்கட்டும், ஜடேஜா போன மேட்ச் சூப்பராக ஆடினார். பவுலர்ஸே ஓரளவுக்கு நல்லா ஆடுறாங்க. டாப் ஆர்டர்ஸ் ரொம்ப ஒஸ்ட்டாக ஆடினாங்க. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி கம்பேக் கொடுத்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். ஆனால் 4-5 டெஸ்ட் போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்திய அணிக்கு ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போகிறதுக்கு. அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதேமாதிரி ஆஸ்திரேலியா அணியோட பிளேயிங்கில் கூட சில பல சேஞ்சஸ் வருங்க. ஏன்னா கவாஜாலாம் இருக்கார், நான் பழைய டீம் அப்படியே தான் இருக்குது. Khawaja, Labuschagne, Steven Smith, Travis Head, Pat Cummins. ஆனால் சில பல ஒரு 2-3 சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நம்ம கிட்ட வந்து தான் தெரியும் யார் யாரை மாற்றுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அது இல்லாமல் இங்கிலாந்து ஸ்குவாட் வேறு விட்டுருக்காங்க. கண்டிப்பாக நல்ல ஸ்குவாடாக இருக்குங்க. ஏன்னா Jofra Archer, Jos Buttler comeback கொடுத்துருக்காரு. அப்புறம் மார்க் வுட் இருக்கார், ஓவர்டன் இருக்கார், லீச் இருக்கார். கண்டிப்பாக இங்கிலாந்து அணி ஒரு நல்ல ஒரு அணியாக தான் வராங்க. கண்டிப்பாக ஆர்வமாக இருக்குங்க. ஏன்னா ஒரு இந்தியாவில் T20 நடக்கும்போது கண்டிப்பாக ரொம்ப ஆர்வமாக இருக்கும். பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் அதில் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. முதல்ல டெஸ்ட் மேட்ச் முடிட்டோம், அதுக்கப்புறம் அது பார்த்துக்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இந்த டெஸ்ட் சீரீஸை வின் பண்ணுமா? ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகுமா போகாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.